இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மார்னிங் எந்திரிச்சதும் சிவனடியார் பக்தர்கள் சுவாமி வீதி உலா பார்த்தாச்சு. இன்றைக்கி ஸ்பெஷலாக இளநீர் பாயசம் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அந்த ரெசிபி மட்டும் எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு கப் திக்கான பால் தண்ணி சேர்க்காம காய்ச்சிட்ருக்கிறேன். இதில் கால் கப் ஜவ்வரிசி, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு மூணு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். பால் நல்லா ஆறட்டும். சைட் பை சைட் சமையல் வேலையும் ரெடி ஆகிட்டுருக்கு. சாதம் ரெடி ஆகிடுச்சு. அது ஒரு பக்கம் வடித்து விட்டாச்சு. இப்போ அப்படியே இளநீர் பாயசத்தை கண்டினியூ பண்ணலாம். பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு மில்க் மேட் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு இளநீரும் அதோட வழுக்கையும் தேவைப்படும். இளநீர் அந்த தண்ணியை வந்து இது கூடவே சேர்த்துக்கிறேன். வழுக்கை வந்து நம்ம குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போடலாம். பட் கொஞ்சம் டைம் இல்லை அப்படின்றதுனால மிக்சியில் போட்டு ஒரு வாட்டி கிரைண்ட் பண்ணி இது கூடவே சேர்த்துக்கிட்டேன். இதை இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சில்லுன்னு சர்வ் பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இது கூடவே தேங்காய் பால் கூட சேர்க்கலாம். பட் நான் இன்றைக்கி சேர்க்கல, இதுவே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு பாயாசம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வடைக்கான மாவெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தயிர் வடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் சேர்க்காம கொஞ்சமாக வடை போட்டாச்சு. இதில் வந்து தயிர் உப்பு மட்டும் கலந்துட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இதையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த முக்கனி வைக்கணும் இல்லைங்களா, ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு பிளேட் வச்சுட்டு அதில் வந்து ஒரு கப்பில் வந்து கல் உப்பு, இன்னொன்றில் வந்து அரிசி, அப்புறம் துவரம்பருப்பு, இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் மாம்பழம், அதுக்கப்புறம் பலாப்பழம், அப்புறம் வாழைப்பழம், இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த பிளேட்டில் வச்சுக்கிறேன். இது கூடவே வெத்தலை பாக்கு வச்சுட்டு நம்மக்கிட்ட என்ன காசு இருக்கோ ரூ ருப்பீஸு, அதுக்கப்புறம் காயின்ஸு எல்லாத்தையுமே இதில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஏதாவது கோல்டு செயின் அந்த மாதிரி நம்ம வைக்கணும். இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பூவும் வச்சுட்டு இதை வந்து சாமிக்கிட்ட வைக்கணும். இது எப்படி வைக்கணும் அப்படின்னா, நம்ம பூஜை ரூமில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கண்ணாடி வைக்கணும். அந்த கண்ணாடி பக்கத்தில் கீழே வந்து நம்ம ஒரு மனை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பிளேட்டை வந்து வச்சிடணும். இதோட ப்ரொசீஜர் என்னென்னா, நம்ம வந்து இந்த கண்ணாடி வழியாக இந்த பொருளெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக இந்த பொருளெல்லாம் வந்து தடை இல்லாமல் நிறையா கிடச்சிட்டே இருக்கும், இரட்டிப்பாக கிடைக்கும். நம்ம இப்போ வந்து நேரில் வைக்கிறோம் இல்லைங்களா, ஸோ கண்ணாடியில் பார்க்கும்போது ரெண்டாக தெரியுது இல்லைங்களா, அதே மாதிரி நம்மளுக்கு அதிகப்படியாக எல்லாமே கிடைக்கணும் அப்படின்ட்டு நம்ம ப்ரே பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வைக்கிறோம். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஃபுட்டும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக பூஜையும் முடிச்சாச்சு.